ரிசர்வ் பேங்க்னால பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை உண்டாயிருக்கு. ரிசர்வ் இந்தியாவில் உள்ள ரிசர்வ் பேங்க்னால காந்தியடிகள் சொன்னாரு, இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயிகள் சொன்னார். ஆனா இந்த முதுகெலும்பை உடைக்கிற மாதிரி ஆர்பிஐல இருந்து ரிசர்வ் பேங்க், இந்தியன் ரிசர்வ் பேங்க்ல இருந்து பல ரூல்ஸை போட்டிருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ரிசர்வ் பேங்குக்காக மக்களா இல்ல மக்களுக்காக ரிசர்வ் பேங்கா? எங்களுக்கு தெரியல. இன்றைக்கு ஒன்னை சொல்ல, ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராம் இந்த ஆர்பிஐ போட்டிருக்க சட்டங்கள் அவர்கள் ஒப்புதலோடு போடப்பட்டிருக்கிறதா, இல்லைனா அவங்க ஒப்புதல் இல்லாம நிறைவேற்றப்பட்டிருக்கா? இல்லை என்றால் இந்த ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் பாரத பிரதமர் மோடியுடைய பேரை கெடுப்பதற்காக இப்படி பொதுமக்கள் மீது பேங்க்ல பல சட்டங்களை, மக்களால் கடைபிடிக்க முடியாத சட்டங்களை இந்த ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்திருக்கு. நான் ஒன்னை சொல்ல விரும்புறேன், இவங்க ஒன்பது சட்டம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே விவசாயிகள் பேங்க்ல அடவு வச்சிருக்காங்க, அது முழு பணம் கட்டி தான் திருப்பணும்னு சொல்லி ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதனால எத்தனை விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, பேங்க்ல ரெனியூல் பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க, அடவு கடைக்கு போய் கஷ்டப்படுறாங்க. ஏன் இந்த ரிசர்வ் பேங்க் இப்படி செய்து தெரியல. அடுத்து பாருங்க, இப்ப புதுசா ஒரு ரூல்ஸ். என்ன ரூல்ஸ்? நகை, எந்த நகை வாங்கினாலும் பில் இருக்கணும். பழைய நகைக்கெல்லாம் பில் இல்லைன்னா பேங்க்ல வைக்க முடியாது. ஏங்க, எத்தனையோ விவசாயிகள் பொதுமக்கள்லாம் அவங்க அம்மா அவங்க அம்மா வீட்டில் வந்த பாரம்பரிய நகைகளை கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு நகையை போடுறதுக்கு ஆவலா இருக்காங்க. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து இந்த இதுக்கெல்லாம் பில் இருந்தா தான் பேங்க்ல எதுவும் பண்ண முடியும்னா எத்தனை ஏழைகள் பாருங்க, பேங்க்ல நகையை வச்சுதான் பிள்ளைகள் படிக்க வைக்கிறாங்க. ஆத்திர அவசரம் ஆஸ்பத்திரி செலவுனா பேங்க்ல நகையை வச்சு தான் செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் இவ்வளவு பெரிய ஒரு கண்டிஷனை போட்டு இந்தியாவில் இருக்க பொதுமக்களை பூரா பாதிப்பு உள்ள ஆக்கியிருக்கு. ஆகவே நான் ஒண்ணு கேட்கிறேன், இதை ரிசர்வ் பேங்க் போட்ட இந்த அறிக்கையை எம்பியோ எம்எல்ஏவோ எந்த முதல்வர்களும் இந்தியாவில் கேள்வி கேட்டதை நான் பார்த்ததே இல்லை. ஏன் நீங்க அமைதியா இருக்கிறீங்க? ஏன் இந்த மக்களுக்காக ஏன் சொல்ல மாட்டீங்க? இந்த எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள்லாம், முதலமைச்சர்கள்லாம் ஏன் ரிசர்வ் பேங்க் கண்டனத்தை தெரிவிக்க மாட்டீங்க? எல்லா பொதுமக்களும் இந்த ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்த இந்த நகைக்காக கொண்டு வந்த ஸ்கீம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் பேரை கெடுப்பதற்காக இந்த ரிசர்வ் பேங்க் வேலை செய்து கொண்டிருக்கிறது. மக்களுக்காகத்தான் ரிசர்வ் பேங்க், ரிசர்வ் பேங்க் மக்கள் கிடையாது. அதனால எல்லா விவசாயிகளும் பொதுமக்களும் இன்னைக்கு இருக்க இந்த ரிசர்வ் பேங்க் போட்ட ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியவே முடியாது, கஷ்டப்படுவாங்க. ஆகவே பாரத பிரதமர், இந்தியாவின் நிதியமைச்சர் இவர்கள் இந்த இந்த திட்டத்தை கொண்டு வந்த ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்த ரிசர்வ் பேங்க் திட்டத்தை கொண்டு வந்த நபர்களை, அதிகாரிகளை இடமாற்றம் செய்யுங்க. இல்லைன்னா மக்கள் வந்து இடமாற்றிடுவாங்க. தயவுசெய்து சொல்லுகிறேன், பாரத பிரதமர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் உங்க பேரை கெடுப்பதற்கு இந்த ரிசர்வ் பேங்க் வேலை செய்கிறது. உடனடியாக இவர்கள் போட்ட சட்டத்தை நீங்கள் தடுத்து நிறுத்துமாறு விவசாயிகள், பொதுமக்கள் எல்லோரும், யாரு நகை வாங்க முடியாது, யாரு நகை ஆத்திர அவசரம் செய்ய முடியாத வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா ரிசர்வ் பேங்க் கவர்னர் அவர்களே, நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க செலக்ட் ஆகுறீங்க. நாங்கள் ஒன்று ஒன்றை சொல்ல விரும்புகிறோம், மக்கள் நினைத்தார் என்றால் தாங்காது. நாங்க ஒவ்வொரு கஷ்டத்துல இருக்கோம், வரி மேல வரி, எங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்கள் விவசாயிங்க, எங்க போவோம்? எங்க பிள்ளைகளை எப்படி நகை போட்டு கட்டி கொடுப்போம்? ரிசர்வ் பேங்க் நீங்க ரூம் போட்டு யோசிக்கிறீங்களா? இந்த மக்களை எப்படி ஒடுக்கிறதுன்னு நீங்க ரூம் போட்டு யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக உங்க ஆசை யாருக்காக இந்த திட்டத்தை போடுறீங்க? இந்த திட்டம் யாருக்காக போட்டிருக்கீங்க? ரிசர்வ் பேங்க் யாருக்காக போட்ட திட்டம்? எதுக்காக போட்ட திட்டம்? இதுல எங்க விவசாயிகள், எங்க பொதுமக்கள் இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்க எம்பி, எம்எல்ஏ, முதலமைச்சர் எல்லாம் ரிசர்வ் பேங்கை கண்டனம் தெரிவித்து இந்த ரிசர்வ் பேங்க் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து பழைய நிலைமைக்கே மறுபடியும் கொண்டு வர அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.